ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நிரந்தர வந்து செல்வத்தை தரக்கூடிய தை மாத வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நமக்கு எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? 12 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த சிறப்பு மிகுந்த தை மாதமாக இந்த மாதம் இருக்கிறதா. இதற்கு காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து கொண்டும் சூரிய பகவானை வந்து பார்க்கிறார். இதனால் தான் இந்த தை மாதத்திற்கு வந்து இவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்கிறதா. இந்த முறையில் வந்து குரு சூரியனை பார்க்கும் பொழுது வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிக வந்து சிறப்பான முன்னேற்றத்தை வந்து பெற முடியும். அந்த முன்னேற்றத்தை வந்து பெறுவதற்கு தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். பணம் இல்லாமல் யாராலும் வந்து வாழ்க்கையை வாழவே முடியாது. ஒரு நாள் கூட வந்து கையில் பணம் இல்லாமல் வந்து நம்மளால் இருக்க முடியாது இல்லையா? பணத்திற்கு வந்து அவ்வளவு வந்து முக்கியத்துவம் என்பது இருக்கிறது. ஒரு நாள் நம்மளுடைய கையில் 10 ரூபாய் வந்து விட்டால் மறுநாள் அது வந்து 20 ரூபாவாக வந்து செலவாகி விடுகிறது. அதற்கு காரணம் என்னென்று யாராலையுமே வந்து சொல்ல முடியாது. ஒரு இடத்துல வந்து நிலையாக இருக்காமல் சென்று கொண்டே தான் இருக்கும் என்பதால் தான் அதற்கு வந்து செல்வம் என்ற பெயர். அப்படிப்பட்ட செல்வத்தை வந்து நிரந்தரமாக பெறுவதற்கு செய்யக்கூடிய தை மாத வழிபாட்டை பற்றி நாங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான திதி என்பது வரும். அதாவது பார்த்தீங்கன்னா வளர்ப்புறை தேய்பிறை என்று சொல்லி இரண்டு விதங்களில் வந்து திதிகள் வந்து இருக்கிறதா. இந்த திதிகள் வந்து ஒவ்வொன்றிற்கும் வந்து ஒவ்வொரு விதமான பலன் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த ஒவ்வொரு திதிக்கும் வந்து ஒவ்வொரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யலாம். அதாவது நாமும் அந்த வழிபாடு செய்து கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் வந்து மிகப்பெரிய பலன்கள் என்பது இருக்கிறது இல்லையா? அந்த திதிக்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்வதோடு மகாலட்சுமி தாயாரையும் வந்து நாம வந்து வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நம்மால் இந்த வாழ்க்கையில வந்து நிரந்தரமான செல்வத்தை பெற முடியும். அதாவது இந்த வழிபாட்டிற்கு தினமும் நாம ஆலயம் செல்லணும் என்றெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக வந்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்த மகாலட்சுமி தாயாருக்கு என்று ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து முழு மனதோடு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தீங்கன்னாலே அதற்குரிய பலன் என்பது நமக்கு கிடைக்கும். இதோடு மட்டுமில்லாமல் வில்வ மரம், துளசி செடி போன்ற மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய செடிகளுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரை வந்து உங்கள் கைகளால் வந்து ஊற்றி மகாலட்சுமி தாயார் அந்த செடியில வாசம் செய்வது போல உணர்ந்து அவளிடம் வந்து நிரந்தர செல்வம் வேண்டும் என்று கேட்டீங்கன்னு சொன்னாலே நிச்சயம் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு வந்து செல்வ செழிப்பை வந்து கொடுப்பார். மேலும் வந்து வீட்டில் காலையிலேயும் மாலையிலேயும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அஷ்டதோத்திரம், அஷ்டகம் போன்றவற்றை வந்து ஒழிக்க செய்வது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? அந்த பட்சத்தில் நாமும் வந்து அதை சொல்லலாம். மேலும் வந்து உங்களால் வந்து இயலும் பட்சத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு வந்து தாமரை மலர்களையும் வில்வ இலைகளையும் நீங்கள் வாங்கி சமர்ப்பித்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் இந்த தை மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து செல்வ வளம் என்பது உயரும். அது மட்டும் இல்லாமல் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான 12 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தை மாதத்தை வந்து அனைவரும் வந்து தவற விடாமல் அனுதினம் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து நிரந்தரமான செல்வத்தை வந்து பெற்று வந்து சிறப்புடன் வாழ்வோம் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.